இந்த ஆயியின் பட்டணத்துக்கு முன்பதாக அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பாவம் செய்தார்கள் அப்படின்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் செய்யவில்லை, அதிலே ஒருவன் பாவம் செய்தான், அவன் பேர் தான் ஆகான். நம்ம அழகாய் நம்முடைய யோசுவா நடத்தி கொண்டு வருகிறார், அழகான இடத்துல குடியமர்த்துவார், நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கல. பார்த்து விட்டு அவன் பார்க்காத மாதிரி வந்துக்கலாம். இவன் பார்த்தான், இச்சித்தான், எடுத்தான். அதுதான் பெரிய காரியம். ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லினதை, குறிப்பாக சாபக்கீடானதை அவன் கண்டான், கண்ட பின் இச்சித்தான். இதனால தான் ஆண்டவர் இவனை அடிக்கலங்க, மொத்த இஸ்ரவேல் சேனையை அடித்தாரு, அந்த தலைவனை கலங்கடித்தார். எனக்கு அநேக நேரம் சொல்றோம்ல, நான் தானே பாவம் செஞ்சேன், என்ன பிரச்சனை? நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா உன் குடும்பமே ஆடும், நீங்க பாவம் செஞ்சா உன் கிராமம் ஆடும், நீங்க பாவம் செஞ்சீங்கன்னா தேசமே கூட சில நேரத்தில் ஆடும். இங்க ஒருத்தன் பாவம் செஞ்சான், அங்க அப்படியே அந்த பாளையமே கலங்குச்சு, பெரிதான ஒரு முறிவு உண்டாச்சு.